நடிகர் Soori அவருடைய நடிப்பில் உருவான இரண்டு படங்கள் நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய Rotterdam என்ற நகரில் நடைபெறக்கூடிய பன்னாட்டு திரைப்பட விழாவில் திரையிட இருக்கு. இதற்காக நடிகர் Soori அவர்கள் இப்போ நெதர்லாண்டுக்கு சென்றிருக்காரு. இந்த போட்டோஸ் தான் சோஷியல் மீடியாவில் வைரலாகிட்டு இருக்கு. நிறைய பேர் Soori அவர்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் ஒரு துணை நடிகராக அறிமுகமாகி அதன் பிறகு மாபெரும் காமெடி நடிகராக வலம் வந்தவர் தான் நடிகர் Soori. அதன் பிறகு மாபெரும் ஒரு ஹீரோவாகவும் உருவெடுத்தாரு. விடுதலை படத்தின் மூலியமா அவர் ஹீரோவாகவும் அறிமுகமானாரு. விடுதலை படத்தினுடைய இயக்குனரான vetrimaaran அவர்கள் ரொம்பவே சூப்பரான ஒரு ஹீரோவா இந்த ஒரு படத்துல Soori அவர்களை காட்சிப்படுத்தியிருந்தாரு. இப்போ விடுதலை படத்தினுடைய முதல் பாகம் மற்றும் இரண்டாம் பாகத்தினுடைய சிறப்பு காட்சிகள் Rotterdam சர்வதேச திரைப்பட விழாவில் ஜனவரி 31 முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் திரையிட இருக்கு. இதற்காக நடிகர் Soori அவர்கள் இப்போ அப்படி நெதர்லாண்டுக்கு சென்றிருக்காரு. இந்த ஒரு போட்டோஸ் தான் சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. இதை பார்க்கக்கூடிய நிறைய பேர் Soori அவர்களுக்கு தொடர்ந்து வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காரணம், தமிழ் சினிமாவில் ஒரு துணை நடிகராக அறிமுகமானாலுமே இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காரு அப்படின்னு Soori அவர்களுக்கு நிறைய ரசிகர்கள் வாழ்த்துக்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல பிரபல நடிகர் நிவின் பாலி மற்றும் நடிகை அஞ்சலியுடைய நடிப்புல பிரபல இயக்குனர் ராம் அவர் இயக்கியிருக்கக்கூடிய ஏழு கடல் ஏழுமலை படத்திலேயும் Soori அவர்கள் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்காரு. இந்த நிலையில இந்த திரைப்படமும் Rotterdam நகர்ல நடைபெறக்கூடிய சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிட இருக்கு. இந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக நடிகர் Soori உள்ளிட்ட பலரும் சென்றிருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த ஒரு நிகழ்ச்சியில அப்படி Soori அவர்கள் நடித்த 3 திரைப்படங்கள் வந்து திரையிட இருக்கு அப்படின்றதுனாலையும், அதாவது விடுதலை படத்தினுடைய முதல் பாகம், இரண்டாம் பாகம், இப்போ இந்த ஒரு திரைப்படம் அப்படின்றப்ப Soori அவர்களுடைய வளர்ச்சி ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு பல ரசிகர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.